ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய ஆரோக்கியமான பதிவில் நம்ம நெய்யை நம்ம உணவில் சேர்த்துக்கொள்பவராக இருந்தீங்கன்னா அந்த நெய் வந்து நம்ம உடலுக்கு நல்லதா இல்லை கெட்டதா, அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நெய்யை வந்து பெரும்பாலானவர்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. பலருமே உணவு செய்யும்போது அதில் நெய் சேர்த்து சமைப்பாங்க. இன்னும் சிலருக்கு சாப்பிடும்போது நெய் போட்டு சாப்பிடும் பழக்கம் இருக்கிறது. சிலருக்கு தான் நெய்யை பிடிக்காது. பலருக்குமே இந்த நெய் பிடித்தமான ஒன்றாக உள்ளது. ஆனால் இந்த நெய்யில் பல நன்மைகள் இருக்கிறது, அதே போல் அதில் தீமைகளுமே இருக்கிறது. அதனால் நெய்யில் உள்ள சத்துக்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த நெய்யை நம்ம சாப்பிடுறது நம்ம உடலுக்கு என்ன நன்மைகள்லாம் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த நெய்யை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய ஹெல்த்தி ஃபுட் போட்டு தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு இந்த பயனுள்ள தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நெய்யில் பார்த்தீங்கன்னா வச்சுங்க vitamin D, vitamin A, vitamin K போன்ற சத்துக்கள் அதிக அளவு இருக்குது. அதாவது ஒரு தேக்கரண்டி நெய்யில் கலோரிகள் 130, கொழுப்பு 15 கிராம் உள்ளது. இவ்வாறு இந்த சத்துக்கள் எல்லாமே உங்கள் உடலுக்கு என்ன நன்மைகளை அளிக்கும்னு பார்த்தீங்கன்னா, இதய பிரச்சனை வராமல் இருக்க இந்த நெய் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெய்யில் வந்து கொழுப்பு சத்து குறைவாக இருப்பதால் உடலுக்கு நல்ல கொலஸ்ட்ராலை தருகிறது. மேலும் இதய பிரச்சனைகள் வராமலும் பாதுகாக்கும். செரிமான பிரச்சனைகளை தடுக்கும் இந்த நெய். நெய் செரிமானத்திற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் தான் நம் முன்னோர்கள் உணவுக்கு முன் நெய்யை சாப்பிட்டார்கள். மேலும் நெய் குடல் புண் வராமலும் புற்றுநோய் வராமலும் பாதுகாத்து கொள்ளும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது இந்த நெய். நெய்யில் பியூட்ரிக் அமிலம் இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தியை உங்களுக்கு இயற்கையாகவே அதிகரிக்கிறது. சருமத்திற்கு உகந்தது இந்த நெய். நெய்யில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளதால் சருமத்தை ஈரப்பதமாக்குகிறது. மேலும் சருமத்தை மென்மையாக வைத்துக்கொள்ள ரொம்பவே உதவி புரியுது. நெக்ஸ்ட்டு பார்த்தா எலும்பு பிரச்சனைக்கு நல்ல தீர்வாக இருக்குது இந்த நெய். நெய்யில் விட்டமின் கே அதிகம் உள்ளது. இதனால் எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். மாதவிடாய் பிரச்சனையை சரி செய்ய இந்த நெய்யை உங்கள் உணவில் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த நெய் வந்து உடலில் உள்ள ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துகிறது. ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனை இருந்தால் நெய்யை உணவில் நீங்கள் சேர்த்துக்கொள்ளும் போது உங்களுக்கு மாதவிடாயை பார்த்தீங்கன்னா ஒரு ஒழுங்கான முறையில் நடைபெறும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெய்யை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, பால் சாப்பிட்டால் அலர்ஜி ஆகும் என்பவர்கள் வந்து இந்த நெய்யை நீங்கள் தவிர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதய நோயாளிகள் மற்றும் கல்லீரல் பிரச்சனை உள்ளவர்கள் நெய்யை தவிர்க்க வேண்டும். உடல் பருமன் உள்ளவர்களும் நெய்யை நீங்கள் சாப்பிடக்கூடாது. கர்ப்பிணிகளுக்கு செரிமான பிரச்சனை இருந்தால் நெய்யை நீங்கள் சாப்பிடவே கூடாது. ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளவு நெய் நீங்கள் சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, தினமும் உங்களின் உணவில் நெய்யை சேர்த்துக்கொள்வது அவசியமானது. அதிலுமே தினமும் நீங்கள் ஒரு 3 முதல் 6 தேக்கரண்டி வரை மட்டுமே இந்த நெய்யை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவில் நீங்கள் நெய்யை நீங்கள் உங்கள் உணவில் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது இப்போ பார்த்த ஆரோக்கிய நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம நெய்யோட நன்மைகள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறோம். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவலுக்கு நீங்கள் நம்முடைய ஹெல்த்தி ஃபுட் தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.